மாணவர்களை சிறிது சிறிதாக வயப்படுத்தி அவர்களை பல இடங்களுக்கெல்லாம் அழைத்து சென்று அவர்களே இவரை நேசிக்கும்படி செய்வார். அவர்கள் எல்லாம் கண்ணீரோடு அவருக்கு பிரிவு உபச்சாரம் தருவார்கள். அவர் தன்னுடைய ராஜினாமா கடிதத்தை கிழித்து போட்டு விடுவார் என்பதுதான் அந்த கதை. மிக நேர்த்தியான கதை. தமிழிலே இந்தியாவிலே பிறந்த அனிதா தேசாய் என்பவர் பை பை பிளாக் பேர்ட் என்கிற ஒரு புத்தகத்தை எழுதியிருக்கிறார். இந்தியாவிலிருந்து இங்கிலாந்துக்கு சென்ற ஒரு மனிதர், அவர் ஒரு இங்கிலாந்து பெண்மணியை கை திருமணம் செய்து கொள்கிறார். அங்கே பலருடைய ஏச்சுக்கு அந்த பெண்மணி ஆளாவதுதான் அந்த கதை. அவருடைய நண்பன் ஒருவன் இங்கிலாந்திற்கு வருவான். அவனுக்கு இங்கிலாந்தே பிடிக்காது. ஆனால் நாளடைவில் அவன் இங்கிலாந்து தங்க வேண்டியதாக இருக்கும். ஆனால் இங்கிலாந்து நாட்டு மனைவியோடு சொந்த நாட்டுக்கு அவன் திரும்புவதைப் போல, இன்னொரு நண்பன் திரும்புவதைப் போல அந்த கதையை வடிவமைத்திருப்பார். பரீத் the last chain என்கிற ஒரு புத்தகம், Britain and Africa the forgotten history என்பது, the last cargo என்பது இன்னொரு புத்தகம். ஏன் கார்கோ என்றால் அந்த அடிமைகள் எல்லாம் உயிருள்ள மனிதர்களாக நடத்தப்படவில்லை, அவர்கள் சரக்குகளாக நடத்தப்பட்டார்கள். ஆயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி ஒன்றாம் ஆண்டு ஆப்பிரிக்காவிலிருந்து ஜமாய்க்காவிற்கு சென்ற ஒரு கப்பல் நானூறு அடிமைகளை ஏற்றிச் செல்கிறது ஆப்பிரிக்கர்களை. அவர்கள் நூத்தி முப்பத்தி ரெண்டு பேர் உடல் நலம் இல்லாமல் இருந்தார்கள் என்பதற்காக அவர்களை அப்படியே கடலில் தூக்கி எறிந்து அவர்களை கொல்கிறான் அந்த கப்பலின் தலைமை மாலுமி. அந்த கப்பல் கரை சேர்கிறது. இந்த நூத்தி முப்பத்தி ரெண்டு பேருக்கு நஷ்ட ஈடு வழங்க வேண்டும் என்று நீ-, நீதிமன்றத்தில் வழக்கு தொடுக்கிறான். நீதிபதி சொல்கிறார், உண்மைதான், நூத்தி முப்பத்தி ரெண்டு பேரும் இறந்ததற்கு நீங்கள் நஷ்ட ஈடு வழங்க வேண்டும் என்று இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு சொல்லுகிறார். அந்த நூத்தி முப்பத்தி ரெண்டு பேருடைய குடும்பங்களுக்கல்ல, அந்த நூத்தி ரெண்டு அடிமைகளை கொண்டு வந்த அந்த கப்பல் கம்பெனியை சார்ந்தவனுக்குத்தான் அந்த நஷ்ட ஈடு வழங்கப்படுகிறது. ஏனென்றால் அடிமைகள் உயிர்களாக நடத்தப்படவில்லை, அவர்கள் எல்லோருமே சரக்குகளாக நடத்தப்பட்டார்கள். அதுதான் இந்த லாஸ்ட் கார்கோ என்பது. இன்னொன்றையும் நீங்கள் பார்க்க வேண்டும். அடிமை அடிமை முறை ஆயிரத்தி எட்நூத்தி எழுபது ஏழாம் ஆண்டு ஒழிக்கப்பட்ட போது, அம-, அடி-, அடிமைகள் கொண்டு வருவது ஒழிக்கப்பட்ட போது, எங்களுடைய தோட்டங்களுக்கு அடிமைகள் வேண்டுமே என்று நாம் எப்படி மாடுகளை கலப்பினம் செய்கிறோமோ, உற்பத்தி செய்கிறோமோ, அதை போல பிரீடிங் செய்கிறோமோ, அதை போல அடிமைகளை எல்லாம் வைத்து அடிமைகளை உற்பத்தி செய்வதற்காக சில பண்ணைகளை அமெரிக்கர்கள் நடத்தினார்கள். அதை பற்றிய ஒரு கண்ணீர் கதை தான் ட்ரம் என்கிற ஒரு புத்தகம். அதை பற்றியும் வெள்ளை மாளிகையில் அண்ணா அவர்கள் தெரிவித்திருப்பார்கள். நாம் அமெரிக்க வரலாற்றை பார்க்கிற போது இந்த அடிமை முறைக்கு எதிராக மிகப்பெரிய குரலை எழுதிய எழுப்பியவர் ஆபிரகாம் லிங்கன். சின்ன வயதிலே அவர் சந்தைக்கு செல்கிறார். அங்கே அடிமைகள் எல்லாம் கூவி கூவி விற்கப்படுகிறார்கள். அவர்கள் பற்கள் எண்ணி பார்க்கப்படுகின்றன, எலும்புகள் தட்டி பார்க்கப்படுகின்றன. நான் அமெரிக்க ஜனாதிபதியாக ஆனால் இந்த அடிமை முறையை நிறுத்துவேன் என்று அவர் நினைக்கிறார். அமெரிக்க ஜனாதிபதி ஆகிறார், அடிமை முறையை நிறுத்துகிறார். அவருக்கு ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தி நான்காம் ஆண்டு நவம்பர் இருபத்தொன்றாம் நாள் கார்ல் மார்க்ஸ் ஒரு கடிதத்தை எழுதுகிறார். அந்த கடிதத்தில் நாங்கள் எல்லாம் உங்களுக்கு உறுதுணையாக இருப்போம் என்று எழுதுகிறார். கெட்டிஸ்பர்கிலே ஒரு உரையாற்றுகிறார் ஆபிரகாம் லிங்கன். வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு ஒரு உரை, இருநூற்றி எண்பத்தாறு சொற்கள் கொண்ட உரைதான். ஆனால் இன்றும் வரலாற்றில் வாழ்கிற ஒரு உரை. அப்படிப்பட்டவர் நிறவேற்றுமையை எதிர்ப்பு எதிர்த்ததற்காகவும் அவர் அடிமை முறையை ஒது எதிர்த்ததற்காகவுமே சுட்டுக் கொல்லப்பட்டார். அதே கெட்டிஸ்பர்கில் ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தி மூன்றாம் ஆண்டு அவர் ஆற்றிய உரையின் நூற்றாண்டாக மார்ட்டின் லூதர் கிங் ஓர் உரையை ஆற்றினார். அதுதான் எனக்கும் ஒரு கனவு இருக்கிறது. என்னுடைய கனவு என்ன? என்னுடைய நான்கு பிள்ளைகளும் நிறத்தின் காரணமாக நடத்தப்படாமல் அவர்கள் திறமையின் காரணமாக இந்த சமுதாயத்தால் நடத்தப்பட வேண்டும் என்பதுதான் அவருடைய வேண்டுகோள். அப்படி ஒரு பெரிய குரலை எழுப்பி, புரட்சி குரலை எழுப்பியவர். ரோசா பார்க் என்கிற பெண்மணி பேருந்திலே செல்கிறார். நீ இந்த இடத்திலே அமரக்கூடாது, வேறு இடத்திலே சென்று அமர், இது வெள்ளைக்காரர்கள் அமர வேண்டிய இடம் என்று சொன்னபோது மறுக்கிறார். அதுதான் மிகப்பெரிய புரட்சியை அமெரிக்காவிலே ஏற்படுத்தி. அந்த மார்ட்டின் லூதர் கிங் ஜூனியர் அவர்கள் செல்மா என்கிற ஒரு அற்புதமான ஒரு திரைப்படத்தில் அவருடைய ஆகிருதியை நீங்கள் காணலாம். பல ஆப்பிரிக்கர்களுக்கு அமெரிக்காவிலே வாக்குரிமை இல்லாமல் இருந்தது. அதை எதிர்த்து போராடினார். வன்மையாக அமெரிக்க காவல்துறை தாக்கிய போதும் எதிர்த்து போராடி வாக்குரிமையை பெற்று தந்தவர் மார்ட்டின் லூதர் கிங் ஜூனியர். ஆனால் அவரும் கொல்லப்பட்டார் என்பதுதான் வேதனையான ஒன்று என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இப்படி எண்ணற்ற சோக காவியங்களை நாம் பார்க்க முடிகிறது. காக்கை சிறகினிலே நாம் இறைமையை பார்த்தால் மனிதர்களிடமும் இறைமையை பார்ப்போம் அல்லவா? டிக்கெட் என்கிற ஒரு படத்தை பார்க்க நேர்ந்தது. குறும்படம். ஒரு ஆப்பிரிக்க சிறுவன் ஜெர்மனியிலே பேருந்திலே அமருகிறான். அவன் ஒரு வெள்ளைக்கார பெண்மணியின் அருகிலே அமருகிறான். அந்த வெள்ளைக்கார பெண்மணி இவனை கரித்து கொட்டிக்கொண்டே வருகிறாள். டிக்கெட் பரிசோதகர் வருகிறார். இவன் நிச்சயமாக அனுமதி சீட்டு வாங்கியிருக்க மாட்டான், பயணச்சீட்டு வாங்கியிருக்க மாட்டான், மாட்டிக்கொள்வான் என்று அவள் மகிழ்ச்சியாக டிக்கெட்டை எடுத்து வைத்துக் கொண்டிருக்கிறான். இன்னும் சிறிது நேரத்தில் டிக்கெட் பரிசோதகர் இவர்களுடைய இடத்திற்கு வரப்போகிறார்கள். அவள் பெருமையாக அந்த பயணச்சீட்டை காட்டி இவனை ஏளனமாக பார்க்கிறார். இவன் சட்டென்று அந்த பயணச்சீட்டை பறித்து வாயிலே போட்டு மென்று தின்று விடுகிறான்.
டிக்கெட் பரிசோதகர் வருகிறார், தன்னுடைய பயணச்சீட்டை காட்டுகிறான், அவளை துரத்தி அடிக்கிறார்கள். அப்போது இவள் நடந்து கொண்ட விதத்தை பார்த்து மற்றவர்கள் எல்லாம் அவளை தூற்றுகிறார்கள் என்று அந்த டிக்கெட் என்கிற ப அந்த படம் முடியும். இன்று கூட ஹார்வர்ட் பிசினஸ் ரிவ்யூவில் ஒரு கட்டுரையை படித்தேன். அமெரிக்காவிலே ஒரு ஐரோப்பியரும் ஒரு ஆப்பிரிக்கரும் பணிக்கு சென்றால் அவர்கள் ஆப்பிரிக்கருக்கு குறைவான மதிப்பெண்கள் தான் நேர்காணலே கொடுக்கிறார்கள் என்பது வேதனைப்படுகிற ஒரு துயரம். காக்கை சிறகினிலே நந்தலாலா என்கிற அந்த பாடல் எல்லோரிடமும் இறைமையை காண்பது மட்டுமல்ல, எல்லோரிடமும் மனிதத்தை காண்பது, சாதிகளை தாண்டி மதங்களை தாண்டி மனிதர்களை நேசிப்பது, எல்லோரிடமும் நம் அன்பு கரங்களை விரிப்பது, நீ நீளும் கைகளில் நேசம் தொடர்வதற்காக, நீளாத கைகளிலும் நெஞ்சம் படர்வதற்காக, ஒவ்வொரு புல்லையும் பெயர் சொல்லி அழைப்பதற்காக. நன்றி, வணக்கம்.